Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
துபாயில் ஜென்டர் ரிவீல் பார்ட்டி. தமிழ்நாட்டில் இது குற்றமாகுமா? 3 பேர் விசாரணை குழு. 7 வருடம் சிறை தண்டனை. நெருக்கடியில் யூடியூபர் Irfan. தமிழில் உணவு குறித்தும் அதன் சுவை குறித்தும் வீடியோ எடுத்து அதை சுவைப்பட சொல்லி பல லட்சம் சப்ஸ்கிரைபர்களை வைத்திருப்பவர் Irfan. பிரபல யூடியூபரான இவர் கையேந்தி பவன் முதல் வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு சென்று அங்குள்ள உணவு வகைகள் வரை வீடியோ எடுத்து பதிவிட்டு வருகிறார். அதுபோல சினிமா பிரபலங்கள் பலரையும் இவர் பேட்டி எடுத்து வெளியிட்டுள்ளார். சாமானியர் முதல் பிரபலங்கள் வரை பலரும் இர்ஃபானின் வீடியோ எப்போது வரும் என காத்திருக்கும் அளவுக்கு இவர் உயரத் தொடங்கியுள்ளார். இந்தியாவில் மான்கறி சாப்பிட தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் இதன் சுவை பலருக்கும் தெரியாமல் இருக்கும். துபாயில் மான்கறிக்கு தடை இல்லை என்பதை அறிந்து அங்கு சென்ற Irfan முழு மான்கறியை சமைத்து சாப்பிட்டு அதன் சுவையை பார்வையாளர்களுடன் பகிர்ந்து கொண்டார். அதே போல முதலைக்கறி உள்ளிட்டவைகளும் சாப்பிட்டு வீடியோ வெளியிட்டுள்ளார். பிரபலமானாலே சர்ச்சையும் வந்துவிடும் என்பதற்கு இவரும் விதிவிலக்கல்ல. குறிப்பாக கடந்த ஆண்டு இவரது கார் மோதி பெண் ஒருவர் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே போல தற்போது தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் குறித்து தகவல் வெளியிட்டு சர்ச்சையில் சிக்கியுள்ளார். யூடியூபர் Irfan தனது மனைவி வயிற்றில் வளரும் குழந்தையின் பாலினத்தை துபாயில் மருத்துவ பரிசோதனை செய்து கண்டறிந்துள்ளார். அத்தோடு தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் இதுதான் என்று அவரது யூடியூப் சேனலில் சமீபத்தில் அறிவித்திருந்தார். அந்த வீடியோவை இதுவரை சுமார் 20 லட்சம் பேர் பார்த்துள்ளனர். இந்த நிலையில் குழந்தையின் பாலினத்தை பகிரங்கமாக அறிவித்த இர்ஃபானுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் குறித்து அறிவித்த Irfan மீது சுகாதாரத்துறை மூலமாக கடும் நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இர்ஃபானுக்கு விளக்கம் கேட்டு சுகாதாரத்துறை சார்பாக நோட்டீஸ் அனுப்பப்படவும் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் காவல்துறையிலும் இது தொடர்பாக Irfan மீது புகார் கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. அதே போல இர்ஃபானின் இந்த குறிப்பிட்ட வீடியோவை யூடியூப் பக்கத்திலிருந்து நீக்கவும் மருத்துவத்துறை சார்பில் யூடியூப் நிர்வாகத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இதனையடுத்து தற்போது யூடியூபிலிருந்து அந்த குறிப்பிட்ட வீடியோ நீக்கம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ வைரலான நிலையில் தற்போது பெரும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. பலர் துபாயில் தானே ஜெண்டர் ரிவீல் செய்தார், இது எப்படி குற்றமாகும் என்கின்றனர். அதற்கு பதிலளிக்கும் சிலர், துபாயில் செய்திருந்தாலும் அவர் அடிப்படையில் இந்திய நாட்டின் குடிமகன், அதனால் இது சட்டப்படி தவறு என்கின்றனர். பொதுவாக வெளிநாடுகளில் பெற்றோர் தங்களது குழந்தையின் பாலினத்தை அவர்கள் பிறப்பதற்கு முன்னர் அறிவிப்பதற்கு ஜெண்டர் ரிவீல் என்னும் பெயரில் விழாவாக நடத்தி குழந்தையின் பாலினத்தை அறிவிப்பது வழக்கம். ஆனால் இந்தியாவில் அவ்வாறு கூறுவதால் பெண் சிசுக்கொலை அதிகமானதை அடுத்து குழந்தையின் பாலினம் குறித்து பெற்றோரிடம் தெரிவிக்க கூடாது என உத்தரவிட்டு அதனை தடை செய்ததோடு அவ்வாறு கூறுவது சட்டப்படி குற்றம் எனவும் அறிவிக்கப்பட்டது. பெண்ணின் வயிற்றில் வளரும் குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து வெளியில் சொல்பவர்கள் மீது தமிழகத்தில் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க சட்டத்தில் வழிவகை உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkeeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.